ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிஸ் படத்தோட ஹீரோயினான Preethi Asrani அவங்க வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் தளபதி விஜயை பற்றி பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ யார் கூட படம் பண்ணணும்னு கேட்கும்போது முக்கியமாக நாலு பேர் கூட நான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் தளபதி விஜயும் ஒருத்தர். ஸோ மித்தவங்க கூடலாம் நீங்கள் பண்ண முடியும், ஆனால் தளபதி விஜய் கூட எப்படி பண்ண முடியும், அவர் தான் பாலிடிக்ஸ் போயிட்டாரே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அட்லீஸ்ட் அவர் கூட வந்து ஒரு படமாக பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு. அட்லீஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு sceneஆவது அவர் கூட நடிக்கணும். ஸோ உண்மையாக சொல்லணும் அப்படின்னா நாம் வந்து ஆக்டர்ஸ் ஓகே பரவாயில்ல, பட் ஆனால் ஆடியன்ஸ் ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எப்படி கொண்டாடுவாங்க, தேட்டரில் எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க அவரோட படத்தை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவங்க எவ்வளோ தூரம் மிஸ் பண்ணுவாங்க அப்படிங்கும்போது தான் கஷ்டமாக இருக்குது. அவங்க வந்து எல்லாருமே அவரோட பழைய படங்களை இதுக்கு முன்னாடி பண்ண படங்களெல்லாம் ரிப்பீட் மோடில் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற ஒரு ஆடியன்ஸோட ஃபிட்னஸ் எல்லாமே வந்து போயிடும். ஸோ அப்போ வந்து பாருங்கள் அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ கஷ்டமாக தான் இருக்குது அவர் கூட படம் பண்ண முடியலங்கிறது. ஸோ திருப்பி வரலாம், எது வேணாலும் நடக்கலாம், ஸோ நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷனுமே அதுதான் இருக்குது, தளபதி கூட நடிக்கணும். இப்போ ரீசன்ட் ஜென்ரேஷன் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா தளபதியோட ஃபேன்ஸாக இருக்காங்க, தளபதி கூட நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதர் ஸ்டேட்டில் இருக்கவங்க கூட வந்து ஆக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து அவர் கூட பண்ணிடணும், ஒரு படமாக பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு கனவோடு தான் சினிமாக்குள்ளே நுழையிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அதுவும் ஒரு உண்மை. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஆடியன்ஸ் பற்றி அவங்க பேசுனதும் உண்மை தான். நாம் வந்து இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா குஷி படம் ரிலீஸ் ஆக போகுது நெக்ஸ்ட் வீக். ஸோ தேட்டர் ஃபுல்லாகவே சரியான சம்பவமாக இருக்கும். ஏன்னா தளபதியோட படம் ரிலீஸ் ஆகலை இந்த வருஷம். ஸோ ரீ ரிலீஸ் படங்கள் தான் வந்து சம்பவம் பண்ண போகுது. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாவது படம் ரீ ரிலீஸ் குஷியோடது. ஸோ எந்த அளவுக்கு வந்து சம்பவம் பண்ண போகிறதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.